அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சங்கிலி கருப்பு, நொண்டி கருப்பு, பதினெட்டாம் படி கருப்பு, கருப்பண்ணன், கருப்பன், கருப்பு என்று பல பெயர்களில் கருப்பசாமி ஊருக்கு ஊர் இருப்பதை பார்க்கின்றோம். கருப்பசாமி நாட்டுப்புற தெய்வங்களில் ஒன்று என்றாலும் கூட அதற்கும் புராண பின்னணி உள்ளது. ராமாயணத்துல கருப்பசாமிக்கு ஒரு கதை உண்டு. இந்த ராமாயண கதை பதினாறாம் நூற்றாண்டிற்கு பிறகு தோன்றிய புது கதை ஆகும். சீதைக்கு ஒரே ஒரு மகன்தான் பிறந்திருந்தான். அவள் ராமனால் கைவிடப்பட்டு ஒரு முனிவரின் குடில்ல வாழ்ந்து வந்தபோது ஒரு நாள் தொட்டிலில் குழந்தையை தூங்க வைத்துவிட்டு காட்டுக்குள் தண்ணீர் எடுக்கச் சென்றாள். அப்போது முனிவரிடம், சாமி, குழந்தை தொட்டிலில் தூங்குகிறான், பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றாள். தியானத்திலிருந்து கண் விழித்த முனிவர் எழுந்து தொட்டிலை பார்த்தார். தொட்டிலில் குழந்தை இல்லை. அதிர்ந்தார். சற்று முற்றும் தேடினார், காணவில்லை. குழந்தை சற்று முன்பே தொட்டிலை விட்டு இறங்கி அம்மாவை தேடிக்கொண்டு காட்டுக்குள் போய்விட்டது. இந்த விவரம் தெரியாத முனிவர் பயந்து போய், ஐயோ, குழந்தையை ஏதேனும் காட்டு மிருகங்கள் வந்து கொண்டு போய்விட்டனவோ தெரியவில்லையே, நாம் ஆழ்நிலை தியானத்தில் ஆழ்ந்து விட்டோமே என்ற அச்சத்தில் ஒரு தர்பை புல்லை கிள்ளி அதை தொட்டிலில் போட்டு குழந்தையாக்கினார். சீதாதேவி காட்டுக்குள் தண்ணீர் கொண்டு வர போனவள் தன் குழந்தை பாதி வழியில் அழுது கொண்டு வருவதைக் கண்டு சமாதானப்படுத்தி அக்குழந்தையை அழைத்து கொண்டு வந்தாள். இங்கு வந்து பார்த்தால் தொட்டிலில் இவள் போட்ட குழந்தை உறங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போது அவளுக்கு எது தன் குழந்தை என்ற ஐயம் வந்துவிட்டது. முனிவருக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. உண்மையான குழந்தையை அறிய ஒரு வழி கண்டுபிடித்தாள். அவள் உடனே ஒரு தர்பை புல்லை எடுத்து தரையில் ஒரு கோடு கிழித்தாள். அவள் கிழித்த கோட்டில் தீ வளர்ந்தது. இரண்டு குழந்தைகளையும் அழைத்து எரியும் தீயின் ஒரு பக்கம் நிறுத்தி, நீங்கள் இருவரும் தீயை தாண்டி வர வேண்டும், என்னுடைய உண்மையான பிள்ளை தீயில் கருகாது என்றாள். தொட்டிலை விட்டு இறங்கி அம்மாவை தேடிச் சென்ற குழந்தை கருகாமல் தீயை தாண்டி வந்துவிட்டது. முனிவர் தர்ப புல்லை போட்டு உருவாக்கிய குழந்தை தீயில் கருகி கண்ணங்கரேல் என்று வந்தது. அக்குழந்தை சீதா தேவியிடம், அம்மா, என்னையும் உன் குழந்தையாக ஏற்றுக்கொள் தாயே, இன்று முதல் நான் உன் காவல் வீரன் என்று வேண்டிக் கொண்டான். அன்று முதல் கருப்பசாமி பெருமாள் கோவில் வாசலில் காவல் தெய்வமாக நிறுத்தப்பட்டார்.
மதுரைக்கு அருகே உள்ள அழகர் கோவிலின் முன் வாசலில் பதினெட்டாம் படி கருப்பசாமி காவல் தெய்வமாக இருந்து வருகிறார். கோவிலை விட்டு அழகரை வெளியே எடுத்துச் செல்லும்போது அவர் அணிந்திருக்கும் நகைப்பட்டியல் எடுத்துச் செல்லும் தண்டியில் போன்ற பொருட்களின் பட்டியலை பதினெட்டாம் படி கருப்பனிடம் சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் என்று ஒரு மரபு உள்ளது. திரும்ப உள்ளே வரும்போதும் எடுத்துச் சென்ற பொருட்கள் அனைத்தும் திரும்ப கொண்டு வரப்பட்டன என்பதை காண்பித்து செல்ல வேண்டும். இப்படி ஒரு ஐதீகம் இங்கு நிலவுகின்றது. பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு சிலையோ சன்னதியோ கிடையாது. கிழக்கு கோபுர வாசலை பூட்டியிருக்கும் மரக்கதவில் சந்தனம் பூசியிருப்பர். அங்குதான் மாலை அணிவிப்பர். சூட தீபாரதனை காட்டி வணங்குவர். அக்கதவை ஆடி பதினெட்டு அன்று திறப்பாங்க. உள்ளே பதினெட்டு படிகள் காணப்படும். ஒவ்வொரு படியிலும் இரண்டு ஓரத்திலும் தீப்பந்து, அதாவது விளக்கு வைப்பாங்க. பக்தர்கள் கொண்டு வரும் மாலைகளும் நேர்த்திக்கடனாக செலுத்தப்படும் அரிவாள்களும் பூட்டிய கதவுக்கு முன்புதான் வைக்கப்படும். பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு ஒரு கதை பாடல் உண்டு. தமிழக சமய வரலாற்றில் கதை பாடல்களும் ஸ்தல புராணங்களும் புதிதாக எழுதப்பட்டவை என்றாலும் அவை தம்முள் சில உண்மையான வரலாற்று தகவல்களை பொதிந்து வைத்துள்ளன. பதினெட்டாம் படி கருப்பசாமி கதைப்பாடல் பதினெட்டாம் படி கருப்பன் உற்பத்தி வர்ணிப்பு என்ற பெயரில் மொட்டையக்கோனார் இயற்றியது ஆகும். பக்தருக்கு துணை வருவாய் என்று தொடங்குகிறது. இவ்வர்ணிய பாடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் பாடியவர் மாரியப்பன் எனப்படும் வாணிய செட்டி ஆவார். மலையாள தேசத்திலிருந்து லாடர்கள் எனப்படும் பதினெட்டு மந்திரவாதிகள் அழகர் கோவிலில் உள்ள அழகரின் பொற்சிலையை கவர்ந்து செல்ல வருவாங்க. அவர்கள் யார் கண்ணுக்கும் தெரியாமல் சன்னதிக்குள் சென்று கருவறைக்குள் புகுந்து கொள்வர். அவர்கள் கண்ணுக்கு கீழே அஞ்சனம் தீட்டி தன் உருவத்தை மறைத்து கொள்ளும் மந்திர வித்தை கற்றவர்கள். இவர்கள் தங்கச் சிலையை திருடிக்கொண்டு போக வந்துள்ளனர் என்பதை அறிந்த பெருமாள் பட்டரின் கனவில் போய் இத்தகவலை தெரிவித்தார். பெருமாள் தன்னை மீட்பதற்கு ஒரு உபாயத்தையும் கனவில் பட்டரிடம் கூறினார். இன்று எனக்கு நெய்வேத்தியம் செய்ய கொண்டு வரும் பொங்கலில் நிறைய மிளகு சேர்த்து கொண்டு வா. மிளகின் காரத்தில் அவர்கள் கண்களில் தண்ணீர் வந்து அஞ்சனம் அழிந்துவிடும். அஞ்சனம் அழிந்துவிட்டால் அவர்கள் உருவம் வெளிப்பட்டுவிடும். உடனே ஆட்களை அழைத்து வந்து அவர்களை கொன்று போட்டுவிடு என்றார். பெருமாள் சொன்னது போலவே பட்டரும் மறுநாள் செய்தார்.
அதிகாலையில் நிறைய மிளகு போட்டு காரசாரமாக பொங்கல் செய்து கொண்டு வரும்போது அந்த வெண்பொங்கலின் ஆவி காரமாக பரவியது. அதை சுவாசித்த மந்திரவாதிகள் மூக்கின் வழியாக ஏறிய காரம் கண்களில் கண்ணீரை வரவழைத்து கண்களில் தண்ணீர் கொட்டவும் கண்ணுக்கு கீழே தீட்டப்பட்ட அஞ்சனம் கரைந்து இவர்களின் உருவம் வெளிப்பட்டது. உடனே கோயில் பணியாட்கள் மற்றும் ஊராட்கள் எல்லோரும் சேர்ந்து அவர்களை பிடித்து அடித்தனர். பதினேழு பேர் மாய்ந்தனர். ஒருவன் மட்டும், ஐயா, அழகரின் அழகில் மயங்கி அவரை கொண்டு போக வந்தோம், மாட்டிக்கிட்டோம். நான் இங்கு அழகருக்கு காவலாக இருந்து அவர் அழகை தினமும் தரிசிக்க விரும்புகிறேன் என்று வேண்டினான். அடித்து கொல்லப்பட்ட அந்த பதினேழு பேரையும் படிகளாக்கி பதினெட்டாவதாக இவன் அங்கு காவலுக்கு நின்றான். இவரே கருப்பசாமி என்ற காவல் தெய்வம் ஆவார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் கிழக்கு வாசலில் அம்மன் சந்நிதி வாசலுக்கும் சாமி சந்நிதி வாசலுக்கும் நடுவில் கருப்பசாமிக்கு தணிக்கை கோயில் உள்ளது. அருகே மதுரை வீரனுக்கு கோயில் உள்ளது. கருப்பசாமியின் கதையை ஆராய்ந்தால் சில வரலாற்று உண்மைகள் புரிய வரும். இக்கோவிலில் தங்கச் சிலைகள் பல இருந்தன. அவற்றை வேறு எவரும் திருடிச் சென்று விடக்கூடாது என்பதற்கு காவலாக அங்கேயே கருப்பசாமி தங்கிவிட்டார். லாடர் என்பவர்கள் லாட தேசத்திலிருந்து வந்த சந்நியாசிகள். லாட தேசம் என்பது அந்த காலத்தில் இருந்த குஜராத் ஆகும். ஆனால் மலையாள தேசத்திலிருந்து வந்த மந்திரவாதிகள் என்பது கேரளாவில் வாழ்ந்து வந்த பௌத்த துறவியர் ஆவார். இவர்கள் மந்திர தந்திரம், ரசவாதம், வானசாஸ்திரம், தற்காப்புக்கலை ஆகிய அனைத்தும் கற்றவர்கள். இவர்கள் லாடர்கள் கிடையாது. நீலன் என்ற திருடன் நாகப்பட்டினத்தில் இருந்த முப்பது அடி உயர புத்தரின் தங்கச்சிலையை உடைத்து விற்று காசாக்கி அதை கொண்டு திருவரங்கத்தின் திருமதில் கட்டியதாக வைணவ குரு பரம்பரை எடுத்துரைக்கின்றது. இது அனைவரும் அறிந்த உண்மை. எனவே அக்காலகட்டத்தில் பௌத்தர்கள் கௌதம புத்தருக்கு தம் கோயில்களில் செய்து வைத்த தங்கச் சிலையை பாதுகாக்க முனைந்தனர். இவ்வாறு பாதுகாக்கும் நோக்கத்தில்தான் கேரள நாட்டிலிருந்து பௌத்த துறவிகள் மதுரைக்கு வந்துள்ளனர். மதுரையில் உள்ள அழகர் கோவிலின் கருவறை வட்ட வடிவமாக இருப்பதால் அவ்விடம் முன்பு புத்தர் கோயிலின் பொதுமக்கள் வழிபாட்டு இடமாக இருந்துள்ளது. மலை உச்சியில் துறவிகள் வாழ்ந்து வந்தனர். இதனை தோ பரமசிவம் தமது ஆய்வில் கண்டறிந்துள்ளார். இவருக்கு முன்பு மயிலை சீனி வேங்கடசாமியும் இக்கருத்தை பௌத்தம் சமணம் பற்றிய தமது நூல்களை குறிப்பிட்டுள்ளார். இக்கருத்தை அடிப்படையாக கொண்டு மேலும் ஆராய்ந்து பார்த்தால் அடிவாரத்தில் தங்கத்தால் ஆன புத்தர் சிலை இருந்தது என்பதும் அதனை எவரும் அழித்துவிடக் கூடாது என்ற காரணத்தினால் கேரள புத்த துறவிகள் அச்சிலையை எடுத்துச் செல்ல வந்தனர் என்பதையும் உணரலாம். இதுவே கருப்பசாமியின் கதையாகும்.
தல்லாக்குளத்துல ஒரு கருப்பண்ணசாமி கோவில் உண்டு. அழகர் கோவிலில் இருந்து புறப்பட்டு வரும்போது அழகர் பதினெட்டாம் படி கருப்பசாமியிடம் போய் வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு வருவதைப் போல இங்கும் சொல்லிவிட்டு போவார். இவ்வாறு சொல்வதன் அடையாளமாக அழகர் கோயில்ல சீர்பாதம் தாங்கிகள் அழகர் வைக்கப்பட்டுள்ள தண்டியலை மூன்று முறை குலுக்குவாங்க. இதை போலவே மதுரையை விட்டு அழகர் பூ பல்லக்கு அலங்காரத்தில் கிளம்பும்போது தல்லாக்குளம் கருப்பண்ணசாமி கோயில் முன்பு நின்று அந்த பூப்பல்லக்கை மூன்று முறை குலுக்க போய் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போவதாக ஒரு பாவனை சடங்கு இன்று வரை நடைபெறுகிறது. அழகர் கோவில் திரும்பியதும் பதினெட்டாம் படி கருப்பசாமியின் முன் தண்டியலை நிறுத்தி திரும்பிவிட்டேன் என்று சொல்லிவிட்டு கோவிலுக்குள் செல்வார். இவ்வாறு அழகர் கோவிலை விட்டு வெளியே வரும்போதும் மீண்டும் உள்ளே செல்லும் போதும் கருப்பசாமி என்ற காவல் தெய்வத்திடம் சொல்லிக்கொண்டுதான் வருகிறார். சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு ஆடு கோழி வெட்டி பொங்கல் வைத்து கும்பிடுவர். ஏதேனும் அநியாயம் நடந்துவிட்டால் இக்கோயிலின் முன் நின்று முறையிடுவர். அவர்களுக்கு கொடுமை இழைத்தோர் அழிந்து போவது உறுதி. திருட்டு குற்றம், ஒழுக்க குற்றம் நடந்துவிட்டால் குற்றம் சாட்டப்பட்டவர்தான் குற்றமற்றவர் என்று இக்கோயில் முன் சத்தியம் செய்வார். அப்போது ஒரு நல்லவர் மீது அநியாயமாக குற்றம் சாட்டியவரின் குடும்பம் அழிந்து போகும். இத்தகைய நம்பிக்கை இப்பகுதி மக்களிடையே நிலவுவதால் பதினெட்டாம் படி கருப்பு துடியான காவல் தெய்வமாக இருக்கின்றார். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா பதினெட்டாம் படி கருப்பசாமியின் வரலாற்று பின்னணி என்னவென்று? இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.